திமுக இன்றைக்கு போராடக்கூடியது வந்து ஒரு நாடக போராட்டம் அப்படிங்கிற விமர்சனத்தை இங்கே வைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து ஒன்றிய அரசோட நிறுவனங்கள் இருக்குது, தொழிற்சாலைகள் இருக்குது. இவர்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு நிர்பந்தம் கொடுக்கணும், தமிழ் மொழியை காப்பதற்காக தமிழ் மொழிக்கு நிதியை அதிகமாக கொடுக்கறதுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும்னா பல்வேறு போராட்டங்கள் இருக்குது. இங்கே ரயில்வே நிலையங்களில் இதுக்கு முன்பு ஓடாத ரயில்களெல்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்களா திமுக, அந்த மாதிரி நேரடியாக ரயில்வே நிலையங்களில் போராட்டம் பண்ணலாம். ஒன்றிய அரசோட நிறுவனங்களில் வந்து அதை வந்து முற்றுகை போராட்டம் முன்னெடுக்கலாம். எப்பயுமே ஒரு போராட்டம்ங்கிறது ஒரு விளைவை ஏற்படுத்தணும். எந்த ஒரு போராட்டமும் விளைவை ஏற்படுத்தாத ஒரு அடையாள போராட்டம்ங்கிறது ஒரு நாடகமாக தான் பார்க்கணும். திமுக நடத்தக்கூடியது ஒரு நாடகமாக தான் இருக்குது. அதில் ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்கல, udhayanidhi stalin பங்கேற்கல. இதற்கு முன்பு வரை ஒன்றிய அரசு, மத்திய அரசு கருப்பு கொடியெல்லாம் காமிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் udhayanidhi stalin அவர்களும் ஏன் சென்னையிலே இருக்காங்க, ஏன் மதுரைக்கு போகல, ஏன் இந்த போராட்டத்தை வந்து பெரிய அளவில் முன்னெடுக்கல? அந்த இடி ரைடு தான் காரணம் அப்படின்ட்டு இந்த இடத்துலையும் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன். திமுக கட்சியினரை மாணவரணியை போராட விட்டு அவங்களும் போராடலை. அங்கே போயிட்டு எதிர்காலம் வருங்காலம் உதயநிதி உதயண்ணா வாழ்க அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து கீழடியை காப்பாற்றுறதுக்கான ஒரு போராட்டமா அப்படின்ட்டு அவங்க பதில் சொல்லணும். உண்மையாக அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னா, ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை முன்னெடுக்கலாம். திமுகவினர் இவ்வளவு பேர் இருக்காங்க, ஏன் மதுரையில் மட்டும் போராடணும்? தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ண வேண்டியதானே. ஒன்றிய அரசு நிறுவனங்கள்ல ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு முன்பு போராட்டம் பண்ணால் அது பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறும். இங்கே பொருளாதாரத்தை நீங்கள் நிறுத்தும் போது தான் ஐயோ உற்பத்தி வரல, இங்கே பொருளாதாரம் வரல அப்படின்னு சொல்லும் போது தான் ஒன்றிய அரசு கவனம் பெறும். ஏன் வந்து இதை தடுக்கிறாங்க? தமிழ்நாடு முழுக்க வந்து கடையடைப்பு போராட்டம் நடத்துங்கள். எல்லா போராட்டமும் நடத்தலாம்ல. திமுக அரசு ஆட்சியில் தானே இருக்கு. மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்களா, தமிழுக்காக எல்லாருமே வந்து நிற்க மாட்டாங்களா? இது வந்து அடையாளமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னொரு கேள்வியும் திமுகவினர்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்பு வந்து சென்னை மாநகராட்சியில், சென்னை கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய எல்லா கடைகளுமே வந்து தமிழில் இருக்கணும். ஆணைப்படி என்னன்னா 50 விழுக்காடு தமிழும், அதன் பிறகு 30 விழுக்காடு ஆங்கிலமும், அதன் பிறகு பிறமொழி 20% அப்படிங்கிற மாதிரி அரசாணை இருக்கு. அதை செயல்படுத்தணும். இன்னும் ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ள நீங்க இந்த மாதிரி தமிழ் மாத்தலைன்னா நாங்கள் சரியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு போன மாதம் சொன்னீங்க. சென்னையில் எல்லா இடத்துலையும் தமிழ் வந்துருச்சா? தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் தமிழ் வந்துருச்சா? எல்லா இடங்கள்லையும் தமிழ் கொண்டு வரப்பட்டதா? திமுக ஆட்சியில் இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியில் நாங்கள் தான் தமிழை காத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கலைஞர் பிறந்த நாளை வந்து செம்மொழி நாளாக அறிவிக்கிறீங்க. அன்னைக்கு செம்மொழி நாளாக அறிவிச்சிட்டீங்க. தமிழ்நாடு முழுக்க தமிழ் இருக்கா? இல்லை இல்லை. அதை செயல்படுத்துவீங்களா? நான் சவாலாகவே சொல்கிறேன், திமுக ஆட்சி காலம் இன்னும் ஒரு வருட காலங்கள், இன்னும் ஒரு 10 மாத காலங்கள் இருக்கு. இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி பண்ணிட்டீங்க, 4 ஆண்டுகளாகவும் ஆட்சி பண்ணிட்டீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளிலும் இந்த அரசாணைப்படி 50 விழுக்காடு தமிழ் அப்படிங்கிறத நிறைவேற்றிடுவீங்களா? அதை செஞ்சு முடிச்சிட முடியுமா உங்களால்? அதையே செய்ய முடியாது. உங்களுக்கு ஆளுகைக்கு உட்பட்ட, உங்களுக்கு சட்டத்துக்கு உட்பட்ட, நீங்கள் ஆளக்கூடிய ஒரு மாநிலத்திலேயே எல்லா இடங்கள்லையுமே தமிழ் கொண்டு வர முடியாத நீங்கள் அது போராட்டம் அரசியல் ரீதியாக பண்ணுறீங்க. இதை செஞ்சு காமிங்க அப்படின்ட்டு நான் சவால் கொடுக்குறேன்.